Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam twenty twenty-four on twenty-seventh October in London. Media partner Rednool.
எத்தனை மணிக்கு வந்திருப்பீங்க சுமார்?
நாங்கள் நேற்று நைட்டு எட்டரை மணிக்கு கிளம்பி இன்னைக்கு ரெண்டரை மணிக்கு வந்தோம். இங்கே திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
புள்ளம்பாடி ஒன்றியம், பிகே அகரம் எங்கள் ஊர்.
ம் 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 எதுக்காக வந்தீங்க இங்க?
அண்ணன் அடிக்கல் நடுறாங்க, வெற்றிகரமாக நடக்கணும். அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிக்கணும்.
அ- அண்ணன்னு யார சொல்றீங்க?
எங்கள் விஜய் அண்ணன் தான். விஜய் சில பேர் அண்ணன்பாங்க, சில பேர் மாமாம்பாங்க. ஆசையாக தான் இருக்குது.
ஆ.
அண்ணன்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும். I like you Vijay அண்ணா.
ம்
நடிப்புலேயும் சரி, அண்ணன் ஒரு நல்ல மனசு உள்ளவங்க.
ம்
அதனால் வருங்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் கண்டிப்பாக வந்து மக்கள் எல்லாரும் அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அண்ணனை ஜெயிக்க வைக்கணும். அண்ணன் வந்தாங்கன்னா சட்டம்லாம் கொஞ்சம் மாறும்னு நம்பிக்கை இருக்குது.
என்ன சத்தம் மாறணும்?
ஏன்னு வச்சுங்க, தமிழன் படத்தில் பாருங்க, விட்டு கலக்கலக்குன்னு கலக்குறாரு. ஆட்டோக்காரன்லேருந்து எல்லாத்துக்குமே, சைக்கிள்காரங்கலேருந்து எல்லாத்துக்கும் சட்டம் தெரியுது. அது மாதிரி தெரிய வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? உண்மையாலுமே அது மாதிரி எல்லாத்துக்கும் தெரிஞ்சால் லேடிஸ்க்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா எல்லா இடத்துலையுமே லேடிஸ்க்கு இப்போலாம் பாதுகாப்பு கிடையாது.
இல்ல இப்ப இங்கேயே பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், முக்காவாசி பேர் ஆண்கள் தான் இருக்காங்க.
கும்பல் பாருங்க, ஜென்ஸு தான்.
பெண்களுக்கு எப்படி வரணும்ன்ற ஆர்வம் வந்துச்சு?
அது ஒன்று தான். ஆனால் அண்ணன் சின்ன பிள்ளையிலேருந்தே பூவே உனக்காக தொண்ணூற்றி ஆறில் வந்துச்சு. பூவே உனக்காக படம் வந்ததுலேருந்து நான் அண்ணன் ரசிகர் ஆகிட்டேன்.
யாரோட வந்தீங்க நீங்க?
நாங்கள் ஆறு பேர் வந்தோம். நாங்கள் ஆறு பேர் ஆறு பேர் ட்ரெயினில் வந்தோம்.
ஆறு பேர் தனியா வந்தீங்களா? கூட யாரும் துணைக்கு வரலையா?
ஆ எதுக்கு எனக்கு எதுக்கு துணை, எங்களுக்கு எதுக்கு துணை? நாங்கள் அண்ணன் ரசிகராஜ், எங்களுக்கு எதுக்கு துணை?
சூப்பர்க்கா, வெரி குட்கா.
நாங்கள் எங்கே இருந்தாலும் போகணுங்கிறதுக்காக வந்தோம்.
தேவையே இல்லை.
ஓகே ஓகே, ஓ சூப்பர்க்கா.
சிங்கப்பெண்
அக்கா நீங்க நீங்க சொல்லுங்கக்கா, எதனா எ- எந்த ஒரு ஆர்வம் இன்னைக்கு வரணும்ட்டு இவ்வளவு தூரம்?
நாங்களும் எங்களுக்கு அப்பையிலேருந்தே விஜய் சார் அண்ணா பிடிக்கும்.
ம்
படத்துலேயும் பண்ணியிருக்கிறாரு. புதுசாக கொஞ்சம் எல்லாம் வந்தால் பெண்களுக்கும் கொஞ்சம் பாதுகாப்பாக நல்லா சட்டம் போட்டு செய்வாங்க. எல்லாமே பார்த்துட்டோம். புதுசாக இவர் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பண்ணுவாருன்ற மாதிரி லேடிஸுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுவாங்க.
ம்
நிறைய நடக்குது ஊரில்.
ம் ம்
அது மாதிரிலாம் எதுவும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் பார்த்துப்பாங்கன்ற மாதிரி எம்ஜிஆர் படத்தில் சொல்லிட்டு செஞ்ச மாதிரி இவரும் படத்தில் நடிச்சிருக்காங்க.
ம்
அதே மாதிரி மக்களுக்கு பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை.
ம்
எல்லாருமே வராங்க போகிறாங்க. இருந்தாலும் இவர் சொன்னதை நிறைவேற்றுவாருன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதனால தான்.
நீங்கெல்லாம் ஒரே ஃபேமிலியா?
இல்லை, தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் இவங்க ஃபேமிலி, இவங்க நாலு பேருமே,
ஃப்ரெண்ட்ஸுங்க. அதாவது இவங்க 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 நாலு பேரும் ஒரே ஃபேமிலி.
Okay
நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மூணு பேர் friends.
நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்க.
okay okay okay.
அதனால்
So எந்த அளவுக்கு மாநாடு இன்னும் சூப்பரா இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க?
நல்லா இன்னும் நல்லா
சொல்லவே முடியாது.
நீங்க
சொல்ல முடியாத அளவுக்கு
உலகமே
எதிர் நீங்க நேத்து கிளம்புனப்போ உங்க வீட்ல எல்லாம் விட்டாங்களா?
வரணும்.
எதுக்கு போற அப்படிலாம் கேட்கலையா?
ஏன்னா நாங்கள் ரொம்ப தீவிர இதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்
உலகமே திரும்பி பார்க்கும் மாநாடு.
படம் போட்டால் ஃபஸ்ட்டு படம் பார்க்க போயிடுவோம். அதனால் அவங்களுக்கு தெரியும். அவங்க தான் புக் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
அதனால் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் இதுக்கெல்லாம் அவங்க இது போட மாட்டாங்க.
கண்டிப்பாக இந்த மாநாடே உலகமே திரும்பி பார்க்குற லெவலில் இருக்கும் கண்டிப்பாக.
மாநாடு வந்து இது வரைக்கும் சொல்ல முடியாத லெவலில் எல்லாத்துக்கும் ஒரு திகைப்பாகவும் ஆச்சரியமாகவும் கண்டிப்பாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாத கண்டிப்பாக அண்ணனுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் தமிழ்நாடு மக்கள் எல்லாரும் கொடுக்கணும். தமிழக வெற்றி கழகம் வாழ்க, அண்ணன் விஜய் அண்ணன் வாழ்க.
ஓகே, நீங்க சொல்லுங்க. ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க போல பேசணும்ட்டு.
இல்லை, எனக்கு சின்ன வயசுலேருந்து விஜய்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் அப்பா வந்து அவ்வளோ தீவிர ஃபேனா. அதுலேருந்து எங்கள் ஃபேமிலியே விஜய்னா அவ்வளோ பிடிக்கும். இன்ன வரைக்கும் படம் பார்க்க போனோன்னா விஜய் படம் ஒண்டி தான் தேட்டரில் போய் பார்க்க போயிருக்கோம். விஜய்னா அவ்வளோ பிடிக்கும், அதான் பார்க்க வந்தோம்.
ம்.
விஜயை பார்க்கணுன்னு ஒரு ஆசை.
ஏன் அழுகுறீங்க?
விஜய் அண்ணாவை பார்க்க முடியல, இன்னைக்கு வராங்கன்னு சொன்னாங்க.
பார்க்கணுன்னு வந்தாங்க, பார்க்க முடியலன்னு கொஞ்சம்
அதுக்கு ஏன்
இன்னைக்கு விஜய்
மனசுக்கு.
அழுகுறீங்க?
இன்னைக்கு விஜய் அண்ணன் வருவாங்கன்னு ஆசையா இருந்தோம், வரல.
அச்சோ,
சரி சரி, அளவிட அளவிட.
சரி சரி சரி, மாநாட்டுக்கு
அதான் கஷ்டமா இருக்கு.
சரி, மாநாட்டில் வந்து பார்த்துடலாம்.
மாநாட்டுக்கு வர மாட்டீங்களா என்ன?
வருவோம் வருவோம்.
அப்புறம் என்ன அழுகுறீங்க?
கண்டிப்பாக வருவேன்.
மாநாட்டில் வந்து கண்டிப்பாக பார்ப்போம் தலைவரை.
சரி, விஜய் அண்ணாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
I like Vijay அண்ணா.
லைக்.
ரொம்ப பிடிக்கும், என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ பிடிக்கும்.
சரி சரி, ஹலோ.
சரி சரி சரி, அழாதீங்க அழாதீங்க. யாரு கூட்டிட்டு வந்தா?
எங்கள் அப்பா
அப்பாவா? என்ன அழுகுறாங்க விஜய் பார்க்கணுன்ட்டு?
சும்மா விஜய் பார்க்கணும்னு அழுகுறாங்க.
ரொம்ப இல்ல, இன்னைக்கு அண்ணன் வரதா குரூப்ல
சரி சரி.
நீங்க கட்சியில பொறுப்புல இருக்கீங்களா?
போட்டிருந்தாங்க.
ஆமாம்மா,
ம்
எங்க ஊருக்கு ஒரு இது.
எங்கள் ஊருக்கு தலைவர்.
எங்க எங்கள் ஊருக்கு எங்கள் அப்பா தலைவர்.
ம்
அவ்வளோ பிடிக்கும் விஜய் அப்பாவுக்கும், அதனால எனக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம் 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 இல்ல அப்பாட்ட நீங்க போகணும்னு கேட்டீங்களா, இல்ல அப்பாவே கூட்டிட்டு வந்தாரா?
நானும் போகணுன்னு கேட்டேன், அப்பாவும் கூட்டிகிட்டு வந்தாங்க.
நேத்து நேத்து என்ன சொல்லி உங்களுக்கு தலைமை கிட்ட இருந்து மெசேஜ் வந்துச்சு?
இல்லை, ஆனந்த் த நான் வராருன்னு சொன்னாங்க. விஜயும் வருவாருன்னு எதிர்பார்த்து வந்தோம்.
ம்.
ஆனால் வர வராத போயிட்டார்.
என்ன சொன்னாங்க? மாநாட்டுக்கு இந்த மாதிரி பந்தக்கால் நடுறோம் வந்துருங்க என்ன சொன்னாங்களா?
ஆ ஆமாம் ஆமாம், பூமி பூஜை போடுறான்னு சொன்னாங்க.
ம். ஆ, ஓகே ஓகே ஓகே.
அதனால் பார்க்கலான்னு வந்தோம். சந்தோஷமாக இருந்தது, சிறப்பாக இருக்குது.
ம்
இதோட மாநாடு எந்த கட்சியிலையுமே நடக்காத அளவுக்கு சிறப்பாக நடக்கும்.
ம்
அதுக்காக நான் எதிர்பார்த்து வரோம். கண்டிப்பாக மாநாட்டுக்கு கலந்துக்குவோம், ஃபேமிலியோடு கலந்துக்குவோம்.
ம்.
நாங்கள் ஃபேமிலி எல்லாமே சின்ன வயசுலேருந்தே விஜய் ஃபேன் தான். அப்பா வந்து
ஆஹா, அந்த அழகான குடும்பத்தை காட்டுங்க. இப்படி வாங்க வாங்க வாங்க.
இன்னும் அக்கா இருக்காங்க, அக்காவோட
இன்னொரு அக்கா இல்லை,
அப்படியா?
வர வைக்கல. அதனால இப்போ நாங்கள் எல்லாமே சின்ன பிள்ளையிலேருந்து விஜய் ஃபேன் தான்.
சின்ன பையன் விஜய்
எந்த படம் ரிலீஸ் ஆனுமே நாங்கள் தேட்டர் போய் தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
ம் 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 ம்
இது மாதிரி விஜய் சினிம் சினிமாவே செம்மையாக ஆண்டிருக்காரு. இப்போ தலைவர் வந்தாருன்னா நம்ம உலகத்தையே செம்மையாக நம்ம தமிழ்நாட்டையே நல்லா ஆழ்வார்னு நல்லா இருக்கணும். அவர் வரணும்னு நான் வேண்டுறோம்.
ம்
அவர் வரணும், நாங்கள் நல்லா ஜெய்
ஜெயிப்பாரு.
ம்.
அவர் ஜெயிக்கணும். தமிழக வெற்றி கழகம் தமிழகத்தையே ஆளணும்.
என்ன வயசு உங்க ரெண்டு பேருக்கு? என்ன படிக்கிறீங்க?
ஏன்னா டுவெல்த்து
டுவெல்த்தா? நீங்க Third year.
நான் third year B S C maths.
அவ்வளவுதான். அப்ப மூணு ஓட்டு கேரண்டி, கரெக்டா?
அஞ்சு ஓட்டுங்க,
அஞ்சு ஓட்டுங்க,
அஞ்சு வாட்டி எங்கள் ஊரில் எங்கள் ஊரில்
அப்பா அம்மா ஏழு ஓட்டுங்க.
அஞ்சு ஓட்டுங்க விஜய் ஃபேன்ஸு.
முக்கால்வாசி பேர் விஜய் ஃபேன் தான். அதுவும் எங்கள் அப்பாவால் தான். சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா வந்து இதாக இருக்கிறதுனால கட்சிக்குங்கிற எதுனாலுமே முன்ன படம் வந்துட்டாலும் எதுனாலுமே ஸ்கூல்லையுமே விஜய் பர்த்டேனாலே ஊரில் ஸ்கூல் இருக்குது, நல்லா இதாக செய்வார். இந்த மாதிரி கட்சி வந்துருச்சு இனிமேட்டுக்கு செம்மையாக இருக்குங்க, எல்லாமே களைகட்டும்.
ம். ஓகே. சோ கட்சின்ட்டு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மக்கள் தொண்டு அப்படின்ட்டு போக வேண்டியது இருக்கும்ல, அதுக்கு உங்களுக்கு வீட்ல எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க?
எங்கள் பிள்ளைங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ரசிகரா பேசக்கூடாது, கட்சி இருக்கு, ஒரு பொறுப்பு இருக்கு, இப்ப கையில பொறுப்போட பேசணும்.
இல்லை இல்லை நிஜமாலும் தாங்க. எங்கள் குடும்பத்தில் சப்போர்ட் இருக்காங்க.
ம்.
எங்கள் ஒய்ஃபும் சப்போர்ட் பண்ணுவாங்க, எங்கள் பிள்ளைங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
கண்டிப்பாக கூட வந்து சைடில் இறங்குவேன்.
ம்.
வந்து நீலகிரி மாவட்டத்துலேருந்து வரோம்.
ம்.
தளபதியின் அழைப்பு கேட்டு இந்த அடிக்கல் நாட்டு விழாக்காக வந்திருக்கோம். இந்த மாதிரி முதல் இது நாங்கள் ஒரு மூணு முப்பது நாற்பது பேர் அங்கேருந்து கிளம்பிட்டு வந்திருக்கோம்.
ம். ம். ம்.
நாங்கள் நேற்று மத்தியானம் மூணு மணிக்கு கிளம்புனது. நாங்கள் இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கோம். நாங்கள் வந்து நான் நீலகிரி மாவட்ட செய்தி தொடர்பாளர், உதவி நகர தலைவர், இவர் நீலகிரி மாவட்ட தலைமைகள்.
ம்.
சரிங்களா?
ம்.
இந்த மாநாடு பார்த்து மாநாட்டுக்கு ஒரு பூசை விழாவுக்கு இவ்வளோ பெரிய கூட்டத்தை தளபதி கூட்ட முடியும்னா அது தளபதியினால் மட்டும்தான் முடியும்.
ம்.
புரிஞ்சுங்களா? தளபதியினால தான் முடியும். இந்த அடிக்கல் நாட்டு விழாக்கே இவ்வளோ ஒரு சிறப்பாக இவ்வளோ பெரிய கூட்டம் அதிகாலையில் மூணுலேருந்து நாலு மணிக்கெல்லாம் திரளாக நின்று மக்கள் நின்று பார்த்து அத்தனை சரி பண்ணி எல்லா அடிக்கல் நாட்டு விழா சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இதே வந்து மாநாடாக இருந்தால் நினச்சி பாருங்க. மாநாடு வந்து தமிழகம் மட்டும் இல்லை, உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு சிறப்பாக நடைபெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்கள் தளபதியை நாங்கள் சிம்மாசனத்தை அழகு வச்சு பார்ப்போம். எங்களோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபது. எங்கள் தளபதியை நீலகிரி மாவட்டத்தில் அமோகமாக வெற்றி பெற செய்து நீலகிரி மலை மாவட்டத்தின் சார்பாக எங்கள் தளபதிக்கு இப்பவே வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நீலகிரி மாவட்டத்தில் இருந்து நாங்கள் கண்டிப்பாக தளபதிக்கு மூணு தொகுதியும் தளபதிக்கு கொடுப்போம்.
மைக் மைக் மைக்க தள்ளி விட்டுறாதீங்க.
நீலகிரி மாவட்டத்தில் நீலகிரி மாவட்டத்தில் மூணு தொகுதி தளபதிக்காக நாங்கள் ஜெயித்து கொடுப்போன்றது இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் நாங்கள் சபதம் ஏற்று ஊட்டியிலிருந்து கிளம்ப இங்கிருந்து கிளம்புறோம்.
தளபதி மட்டும்தான், வேற யாருமே கிடையாது.
திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்திலேருந்து வரோம்.
ம்.
அண்ணன் குட்டி அவர்கள் சார்பாக நாங்கள் வந்திருக்கோம்.
ம்.
நேற்றே எதிர்பார்த்தோம், நேற்று வந்துடணுன்ற பிளான்ல தான் இருந்தோம். இடம் ப இடமே பத்தாதுன்னு நினச்சின்னு வந்தோம் நாங்கள்.
ம். ம். ம்.
இப்பயும் இதுவே ஒரு குட்டி மாநாடு மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
இன்னும் மாநாட்டுக்கு இன்னும் நிறைய ஜனம் வரும்.
Okay okay okay. So இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் அப்படிங்கிறது மாநாட்டுல எவ்வளோ வரைக்கும் இருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? இன்னைக்கு நிக்கவே இடம் இருக்காதுன்னு நினைச்சு வந்தீங்க, ஆனா இவ்வளோ இடம் இருக்கு. மாநாட்டுல இந்த இடம்லாம் இருக்குன்னு பாக்குறீங்களா?
மாநாட்டில் எங்களுக்கு சுத்தமாக இடமே இருக்காது. சுத்தமாக கால் வைக்கவே இடம் இருந்தாலும் அதுவே பெரிய விஷயமா நினைக்கிறோம்.
ம். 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 யாரோட வந்திருக்கீங்க நீங்க?
எங்கள் தலைமையில் வந்திருக்கோம். அண்ணன் குட்டி அவர்கள் சார்பாக வந்திருக்கோம்.
இல்ல அதுதான், குடும்பத்தோட வந்திருக்கீங்களான்னு கேக்குறேன்.
குடும்பத்தோடவும் வந்திருக்கோம் குடும்பத்தோடவும் வந்திருக்கோம் தலைமையிலேருந்தும் வந்திருக்கோம்.
ம். ம். ஏன் இவ்ளோ ஆர்வம்? இப்ப ஏன்னா நிறைய பேர் சொன்னாங்க குடும்பத்தை கூட்டிட்டு வந்திருக்கோம், குடும்பத்தை விட்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு. ஃபேமிலியோட வந்திருக்கீங்க, எல்லாருமே விஜய் ஃபேன்ஸா?
ஆமாம், நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமா அண்ணன் நடிக்க வந்ததுலேருந்து நாங்கள் அவருடைய ஃபேன்ஸ் தான்.
ஓகே. அப்ப இந்த இடத்துக்கு ஃபேனா வந்திருக்கீங்களா இல்ல கட்சியுடைய தோழர்களா தொண்டர்களா வந்திருக்கீங்களா?
சின்ன பொண்ணுலேருந்து அண்ணனுக்கு அண்ணன் மூலியமா வந்திருக்கோம். அண்ணன் அண்ணனா வந்திருக்கோம். அண்ணனுக்கு தங்கை தங்கச்சியா வந்திருக்கோம்.
ஓகே. விஜய் அவர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்த்து வந்தீங்களா?
கண்டிப்பாக வந்தோம். கண்டிப்பாக அவர் வருவாருன்னு தான் எதிர்பார்த்து வந்தோம்.
Okay
ஆனால் அவர் வந்திருந்தாருன்னா இன்னும் இடம் பற்றி இருக்காது எங்களுக்கு.
okay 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 okay. நீங்க சொல்லுங்க.
நாங்களும் திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தில் தான் வரோம். எங்கள் மாவட்ட தலைவர் வந்து பிரகாசம் என்கிற குட்டி.
ஓகே ஓகே. ம். ம்.
ஒரு ஃபயராவே பேச மாட்டேங்கிறீங்களே, என்ன என்ன எல்லாரும் இப்படி பேசுறீங்க? விஜய பார்க்க வந்திருக்கீங்க, ஒரு ஃபயர் வேண்டாமா உங்களுக்கு? மாநாட்டுல சீக்கிரமா வந்து உங்களை சந்திக்க போறாரு.
நாங்கள் இதுக்காக தான் இத்தனை வருஷமாக காத்துன்னு இருந்தோம். தமிழ்நாடே இப்போ அவரை தான் எதிர்பார்த்துன்னு இருக்கு. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களோட கொடி அந்த கோட்டையில் பறக்கணும். அதுக்காக நாங்கள் எல்லாருமே பாடுபடுவோம். தளபதியோட வெயிட் என்னங்கிறத நாங்கள் இருபத்தி ஏழாம் தேதி காட்டுவோம். வெற்றியே அன்னைக்கு நிர்ணயிக்கப்படும்.
ஓகே, இப்ப இவ்ளோ கூட்டம் அப்படின்னும் போது பாதுகாப்பு எல்லாம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க மாநாட்டுல, குறிப்பா பெண்களுக்கெல்லாம்?
தளபதி அதுக்காக பெண்களுக்காகவே, ஆமாம், அவர் அறிவிப்பை விட்டாருங்களே.
பெண்களுக்கு தான் பாதுகாப்பே அண்ணன். அண்ணனுடைய பாதுகாப்பை நம்பி தான் நாங்கள் வந்திருக்கோமே. எந்த கட்சியிலையுமே இவ்வளோ மகளிர் கூட்டம் இருந்தது இல்லை. இது எங்க க எங்களுடைய கட்சி வந்து அண்ணனுடைய பாதுகாப்பு, எங்களுக்கு அண்ணன் மூலியமா வந்தால் பாதுகாப்பு கிடைக்குன்ற நம்பிக்கையில தான் நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். எங்கள் வீட்டுங்கள்லையும் ஃப்ரீயாக விடுறாங்க எங்களை.
ம் வீட்ல யாரும் எதுவும் சொல்லலையா, திட்டலையா?
நாங்கள் எல்லாருமே இந்த கட்சி தான், இந்த இயக்கத்துல இருந்தா இருக்கிறோம். நாங்கள் ரசிகர் ரசிகராக இருக்கிறோம். அதனால எப்படி விடாத இருப்பாங்க?
ஓகே, அவ குடும்பத்தோட கிளம்பி வந்தாச்சு.
குடும்பத்தோட கிளம்பி எங்கள் வீட்டில் எங்கள் எங்கள் ஃபேமிலியாக நாங்கள் நாலு பேரும் வந்துட்டோம்.
நைஸ் கா, நைஸ்
எங்கள் பசங்களோட வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் வந்துட்டோம்.
Nice nice nice. ஆனா பொதுவா வந்து ரசிகர்கள் இந்த கூட்டத்துல போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பாதுகாப்பு இருக்காது. சமீபத்துல தியேட்டர்ல கூட சேர்லாம் உடைச்சாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல.
எங்கள் கூட்டத்தில் இந்த மாநாடுல அப்படி இருக்காது. அதுக்குரிய திட்டங்கள்லாம் அவர் சரியாக வகுத்து வச்சிருக்காரு. வரும்போது கூட மது அருந்தி விட்டு யாரும் வரக்கூடாது, ஒரு சின்ன சிணுங்கல் கூட பெண்களுக்கு ஏற்படக்கூடாது. பெண் காவலர்களுக்கும் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். காவலர்களோட அவங்களோட ரெஸ்பான்ஸுக்கு நம்ம மரியாதை கொடுத்து நடக்கணும்னு எல்லா அறிவுறுத்தலோட தான் இது நடக்குது.
ம்
தளபதி அதுக்கு ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருக்காரு, எப்படி முறையாக நடந்துக்கணும்.
ம்
வாகனம் ஓட்டி வரும்போது கூட பொறுமையாக தான் வரணும், யாருக்கும் எந்த விபத்தும் நேரிடக்கூடாது, பாதுகாப்பாக வந்து போகணும். ஏன்னா இப்போ எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் எங்கள் பேர் விளங்காது, இவங்க தான் இவங்களால தான் பிரச்சனைன்னு எங்கள் தளபதியோட பேர் தான் பாதிக்கப்படும்.
ம்
அதனால நாங்கள் எங்கள் கட்சி பேரையும் சரி, எங்கள் தளபதியோட பேரையும் சரி, நாங்கள் ஒரு பொழுதும் நாங்கள் அதை கெடுக்கவே மாட்டோம். அதுக்கு வாய்ப்பே இல்லை.
நான் மட்டும் வரலக்கா, குடும்பத்தோட வந்து தமிழ்நாடே வந்திருக்குது. அப்போ தமிழ்நாடே சொந்தம் தான்.
<laughs> சொல்லுங்க, இவ்வளவு கூட்டம் இருக்கும்னு எதிர்பார்த்தீங்களா?
கண்டிப்பாக எதிர்பார்த்தோம்.
வெறும் பூஜை போடுறதுக்கு மட்டுமே?
இல்லை, இது எல்லாமே வந்து தளபதி மேலே இருக்கிற உண்மையான அன்புல மட்டும்தான் இது எல்லாமே.
ம் இல்ல ஒண்ணுமே இல்ல, நாலு செங்கல் எடுத்து வச்சு பூஜை பண்ண போறாங்க, அவ்வளவுதான்.
இது
இதுக்கு இவ்வளவு கூட்டம் தேவைன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா தேவை.
இல்லை, கண்டிப்பாக கூட்டம்ன்றது செகண்டு தான். இது வந்து எல்லாமே அவர் மேலே இருக்கிற அன்பு தான், லவ் தான்.
கூட்டம் நாங்க சேர்க்கல.
ம்
இப்போது ஒருத்தர் மேலே அன்பை வந்து நம்ம வெளியே எப்படி காட்ட முடியும் சொல்லுங்கள்?
ம்
வார்த்தையில் சொல்ல முடியாதுல்ல, செயலில் காட்டுறது தான் அன்பு.
ம் ஓகே.
அதுதான் இந்த கூட்டம் எல்லாமே.
ஆனா இப்ப இங்க வந்திருக்கவங்க ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே ஃபேமிலி இருக்கும்.
ஆமாம்,
குழந்தைங்களை விட்டுட்டு வந்திருக்காங்க, நிறைய பேர் மனைவியை விட்டுட்டு வந்திருக்காங்க, இணையரை விட்டுட்டு வந்திருக்காங்க. அப்படின்னும் போது இவ்ளோ காலையில எதுக்குங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதான் சொல்லிட்டேன், தமிழ்நாடு மக்கள் அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் மேலே யார் மேலே அன்பு வச்சிட மாட்டாங்க. வச்சுட்டா அது லாஸ்ட் வரையும் ஏழு. அது நீங்கள் பாருங்கள், எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு நடிகராக ஏற்றுக்கிற ஏற்றுக்கிற ஒரே தலைவர் அண்ணன் அண்ணன் மட்டும்தான்.
ஓகே.
ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எந்த ஒரு நடிகருமே வந்து யாருமே வந்து அண்ணன் தம்பியெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. ஆனால் தளபதி மட்டும் என் அண்ணன் சொல்லுவாங்க, என் தம்பி சொல்லுவாங்க, என் புள்ள சொல்லுவாங்க. இவங்க கூட தங் தங்கச்சி சொன்னாங்க, இவங்க தங்கச்சி சொல்லுவாங்க, நாங்கள் எங்கள் அண்ணன் சொல்லுவோம், இவங்களுக்கு புள்ளன்னு சொல்லுவாங்க. ஒரு ரேஷன் கார்டில் பேர் இல்லை, அவ்வளோதான்.
ம்
எடுத்துங்களேன், இப்போ இங்கே வந்திருப்பாங்கல்ல, இப்போ ஒரு ஒரு லட்சம் பேர் வந்தோன்னு வச்சுங்களேன், ஒரு லட்சம் பேர் ரேஷன் கார்டு பேர் மட்டும் தான் இருக்கிறதுக்காண்டி எல்லார் வீட்டில் அவர் வாழ்ந்துன்னு தான் இருக்கார்.
ஓகே. அப்ப அரசியல் கட்சி அப்படின்னும் போது மக்களுக்கான தொண்டு அப்படின்றது தான் நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும். நீங்க எல்லாருமே பேசும்போது அண்ணனா வந்திருக்கேன், தம்பியா வந்திருக்கேன், தங்கச்சியா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அப்ப ரசிகரா அப்படிதான் எனக்கு பார்க்க தோணுது. மக்கள் தொண்டு செய்யணும் அப்படின்றத எனக்கு பெருமளவுல நிறைய இடத்துல தெரியலையே, நான் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்ப அதை?
இல்லை, நீங்கள் ரசிகர்னு வந்து நீங்கள் சொல்லலாம். ஒருத்தர் நம்ம ரசிகர் ரசிகர் சொல்லலாம் காண்டி. ஆனால் எல்லா மனசுலையும் தமிழ்னு ஒரு ஒரு குணம் இருக்கும்ல, ஒரு தமிழன் தானே, தமிழனுக்கு ஒரு தமிழனாக சப்போர்ட் பண்ணுறோம்னு நீங்கள் வச்சுக்கலாம்.
ம். அப்ப சீமான் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணலாம்ல? சீமான் அண்ணன் ரொம்ப நாளா இதுதானே சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை, சீமானா வந்து அண்ணன் மட்டும் அண்ணன் நம்ம எத்துன்னு சொல்லலை. நம்மளுக்கு ரெண்டு அண்ணன் வச்சுங்களேன். ஆனால் ஒரு அண்ணன் ரொம்ப பிடிக்கும் வச்சுங்களேன், தளபதினு வச்சுங்களேன்.
இதை நான் எப்படி புரிஞ்சுக்கலாம்?
தளபதி தான் எப்பவுமே, தளபதி தான்.
அப்ப இனிமே தளபதி தான், இதுக்கு முன்னாடி சீமான்.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, ஒரு அண்ணன் அவ்வளோதான். இப்போ ஒரு வீட்டில் ரெண்டு அண்ணன் இருக்கு இல்லையா, எல்லாம் தமிழர் தானே.
ஓகே.
அவரே நாளைக்கு தமிழருக்கு வந்துட்டாருன்னா இந்த தமிழர் சப்போர்ட் பண்ணாருன்னா அதுதான்.
ம். ம்.
ஏங்க இதுவே மாநாடு மாதிரி இருக்குதுங்க. இது
அதுதான் கேட்டேன், மாநாட்டுக்கான முன்னோட்டமா எடுத்துக்கலாமான்னு.
மாநாடு மாரி இருக்குது. இது மாநாடு முன்னோட்டலாம் இல்லை, இதுவே மாநாடு மாதிரி இருக்குது.
ஆ.
ஃபுல்லாக மாநாடு தான்.
இல்ல தோராயமா எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க இன்னைக்கு?
இப்போ இங்கே கிட்டத்தட்ட ஒரு ப பத்தாயிரம் பேர் மேலே வந்திருப்பாங்க.
பத்தாயிரம் பேரா?
பத்தாயிரம் பேர் மேலே தான் இருப்பாங்க.
ஓகே.
வண்டிங்க மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வண்டிங்க வந்துருக்கும்.
ம்.
காரு, வேனு எல்லாம்.
ம். ம். ம்.
இதுக்கே எப்படின்னா இன்னும் இருபத்தி ஏழாந்தேதி எப்படி பாருங்கள், தமிழ்நாடுல இந்தியாவே திரும்பி பார்க்கும் இந்த மாநாடு.
ம். ம்.
ஆர்வமாக இருக்கா, இது இந்தியாவே எதிர்பார்த்துங்கிறோம். இதுதான் எங்கள் வாழ்க்கையே.
ம்.
தளபதியை ஒரு சிஎம் ஆக்குறது தான் எங்கள் வேலையே.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் சிஎம் ஆக்காமல் விட மாட்டோம்.
ம்.
அது கண்டிப்பாக நடக்கும்.
இல்ல, ஒரு சின்ன விஷயம், அவர் பேசும்போது தமிழர் அப்படின்னு சொன்னாரு. தமிழர்ன்றதுக்காகவும் நாங்க பண்றோம், ரசிகர்ன்றதுக்காகவும் பண்றோம், எல்லா வகையிலும் பாக்குறோம்னாரு. ஆனா இந்த மாநாட்டுக்கு தமிழ்நாட்டுல இருந்து மட்டும் வரதா நாங்க கேள்விப்படலையே, எங்க இருந்து வராங்க?
ஆமாம், இந்தியா ஃபுல்லாக வராங்க மேடம். இந்த இந்தியா ஃபுல்லாக வராங்க. அது எந்த மாநிலம் சொல்ல முடியாது, எல்லா மாநிலத்திலும் வராங்க. பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா எல்லாம் இந்தியா ஃபுல்லாக வராங்க.
ம்.
அதனால் இது வந்து தமிழ்நாடு மாநிலம் சொல்ல முடியாது, தமிழ்நாடு இதுன்னு சொல்ல முடியாது, இந்தியா மாநாடுன்னு சொல்லலாம்.
ம். ம்.
தளபதி இந்தியா இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு சொந்தக்காரர் தளபதி.
ம். ம். ம்.
அதனால்
இப்ப இப்ப இவ்ளோ பேசுறோம்ல, கட்சின்னு வந்த பிறகு மாநாடு முடிஞ்ச பிறகு என்ன மாதிரியான செயல்கள் மக்கள் சார்ந்திருக்கும்?
ஏற்கனவே நாங்கள் ரசிகர் மன்றமும் செஞ்சுங்கிறோம், மக்கள் இயக்கமாகவும் செஞ்சுங்கிறோம், கட்சியாக இருக்கும்போது செஞ்சுங்கிறோம்.
ம்.
எங்கள் தளபதி சொன்ன ஒரே வார்த்தை, மக்கள் பணியில் ஈடுபடுங்க, மக்களுக்கு நல்லது செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க.
ம். ம். ம்.
அதுதான் எங்கள் தளபதி ஆரம்பத்துலேயே சொல்லிங்கிறாரு.
ம்.
கட்சி ஆரம்பித்த பிறகு இன்னும் அதை டபுளாக செய்வோம், மக்களுக்கோசம் இன்னும் டபுளாக செய்வோம்.
ம்.
எல்லா ஊர்லேயும் போயிட்டு நாங்கள் நல்லது பண்ணுவோம்.
சொல்லிட்டு இருக்காங்க, செய்றீங்க. பட் இன்னைக்கு வரைக்குமே இவங்க வெறும் ரசிகர்கள் கூட்டம், இவங்களால மக்களுக்கு எதுவும் பண்ண முடியாதுன்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
அது பார்க்க போகிறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்க போகிறீங்களா?
ம்.
இது ரசிகர் கூட்டமாக, ஓட்டாக மாறுற கூட்டமாக?
ம்.
இது நாங்கள் மட்டும் இப்போ ரசிகர் கூட்டம் இல்லை, பொதுமக்கள் எதிர்பார்க்குறாங்க தளபதியை, பெண்கள் எதிர்பார்க்குறாங்க, குழந்தைங்க ஆறு வயசுலேருந்து அறுபது வயசுக்கு தளபதி தளபதின்றாங்க.
ம். ம். ம்.
எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுதுன்னு காத்துங்கிறாங்க.
ம்.
அப்போ பார்க்க போகிறீங்க தளபதி பவரை, தளபதி வெயிட்டை.
ம். ஓகே. நிறைய பேரை குடும்பத்தோட கூட்டு வந்திருக்கீங்க நீங்க தான் இன்னைக்கு.
கண்டிப்பாக இது எங்கள் குடும்ப தி திருவிழா மாதிரி. இது இது மாநாடு இல்லை, எங்கள் தமிழக வெற்றி கழக குடும்ப திருவிழா மாதிரி.
ம். ம். ம்.
அதனால் குடும்பத்தோடு எல்லாமே வருவோம் கண்டிப்பாக மேடம்.
அப்ப அக்டோபர் இருபத்தி ஏழு
எல்லாமே குடும்ப அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி, ஆயா, அப்பா, தாத்தா எல்லாமே இது கலந்து போனாங்க.
நாங்க இங்க வரும்போது ரெண்டு மணி.
ரெண்டு மணிக்கு வந்துட்டீங்களா?
ஆ, நைட்டு
ஆ மேடம்,
ரெண்டு மணிக்கு வந்து ஆ
நைட்டு கிளம்பணும்.
நாங்கள் யாரும் தூங்கலை மேடம். எப்போ போ பொழுது விடிய போதும் காத்துக்கிறாங்க எல்லாம்.
தூங்கவே இல்லை.
நாலு மணிக்கு எப்போ போகுது.
நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, ரசிகர்கள் மூலியமா எப்படின்னு சொல்லிட்டு. புரட்சி தலைவரே வந்து ரசிகர்களால் தான் சிம்மாசனத்துல உட்கார வச்சோம். அது வந்து இப்ப எங்க அண்ணனுக்கும் கண்டிப்பா நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எங்க அண்ணனை கண்டிப்பா உட்கார வைப்போம்.
ஓகே ஓகே.
இதுதான் சீமான் சாருக்கும் இவருக்கும் உள்ள வித்தியாசம். இவர் ஒரு ஆக்டர்.
இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி.
இதுதான் சீமான் சாருக்கும் நம்ம தளபதிக்கும் உள்ள வித்தியாசம். ஏன்னா இவர் பிரபலமான புரட்சி தலைவர் மாதிரி இவர் பிரபலமானவர். அடுத்த எம்ஜிஆர் இவர் தான்.
அடுத்த புரட்சி தலைவர் யாருன்னா
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam twenty twenty-four on twenty-seventh October in London. Media partner Rednool.